ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு இந்த தாமரை மணி மாலையோ இல்ல வந்து வேற ஏதாவது விதைகளோ, துளசி விதைகள் மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் எப்படி பயன்படுத்தினா வந்து ஐஸ்வர்யம் கிடைக்கும்? அதை பத்தி சொல்லுங்க.
இப்ப வீட்டுல சாமி கும்பிடுறாங்க நிறைய பெண்கள் வந்து ரொம்ப தெய்வ கடாட்சம், இப்ப தெய்வ பக்தி இப்ப நிறைய பேத்துக்கு இருக்கு. அப்போ அந்த தெய்வ பக்தியில ஒரு பிரேயர் பண்றீங்க அப்படின்னா தாமரை விதை எடுத்துக்கோங்க. தாமரை என்றால் கமலம், கமலம் என்றால் லக்ஷ்மி, அவ்வளவுதான். அப்போ தாமரை விதையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாமரை விதையோட மாலை தான் நீங்க பயன்படுத்தணும். கழுத்துல கிடையாது, உங்க கையில. எல்லாம் ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, எல்லா மாலை பயன்படுத்துறதை விட தாமரை தண்டுடைய விதை மாலை பயன்படுத்தும் போது உடனடியான பலனை நீங்க அனுபவிச்சிடலாம். அப்ப அதோட எண்ணிக்கை இப்ப நம்ம வந்து அதை இல்ல எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னா கையில வச்சுட்டு ப்ரே பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்ல விசேஷம். எங்க போனாலும் உங்க கையில கொண்டு போங்க. கொஞ்சம் தாமரைய விதைய கையில எப்பவுமே வச்சுக்கோங்க. போற எங்க போனாலும் 1 2 அந்த எங்காவது நீர்நிலை இருந்தா தூக்கி போட்டுவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ஓகேங்களா? அதே மாதிரி துளசி விதை.
துளசி விதை அப்படிங்கிறது, துளசி என்பது துளசி ஒரு பெண், சரிங்களா? அப்ப இந்த பெண் அப்படிங்கிற துளசி விதை வந்து அதுவும் ரொம்ப விசேஷம்தான். அப்ப அந்த துளசி விதை எதுக்கு நம்ம பயன்படுத்தினா, ஒருத்தருக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க, இப்ப சாகர தருணத்துல இருக்காங்க, என்ன சொல்றாங்க, கொஞ்சம் துளசி தண்ணி ஊத்திட்டு போ சொல்றாங்க இல்லையா? அப்ப துளசி என்பது மோட்சத்துக்கு உண்டான ஒரு விஷயம், தாமரைங்கிறது வாழ்றதுக்கு உண்டான விஷயம். அப்ப மோட்சத்துக்கு உண்டான விஷயம் துளசிய வீட்டுல இருக்கக்கூடிய கெட்டது, பில்லி சூனியம் எது இருந்தாலும் என்னை அண்டக்கூடாதுங்கிறதுக்கு தான் துளசி. அப்ப பெரியவங்க இருந்தா துளசி மாலையை அணிய வைங்க, வெள்ளருக்கு மாலையை அணிய வைங்க. இந்த துளசி மாலையை உங்களுடைய கடவுளுக்கு போடுங்க. நீங்க பூ வைக்கிறீங்களா, அது போல கடவுளுக்கும் போடுங்க, ரொம்ப நல்லது நடக்கும்.
அப்போ வந்து தாமரை மணி மாலையை வந்து நம்ம வந்து ஐஸ்வர்யத்துக்கு பயன்படுத்தலாம். துளசி விதையை வந்து மோட்சம் அது போன்ற விஷயங்கள், ஞானத்துக்கு அது போன்ற விஷயங்களுக்கு அதை பயன்படுத்தலாம்.
மருத்துவ இதுக்கெல்லாம் ஞானத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம்.
கரெக்டுங்களா? Super madam. Okay. Ganesh அப்படின்றது மீண்டும் மீண்டும் வந்து.